ரெண்டு பேருக்கும் ஓம் சந்தோஷம், எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் அடுத்த கட்ட வேலை என்னன்றதை செய்வோம்.
காணியை பார்த்து நாங்கள் இந்த காணியில் எங்களுக்கு என்ன நிரந்தரமான இடம் இல்லாததால தான் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள்.
இல்லை உங்களுக்கு முதல் விருப்பமா என்ன? இப்போ நாங்கள் உங்களை வர சொன்னது என்ன எல்லாருக்குமே தெரியும். இந்த காணி வந்து எங்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாவும் அந்த அக்காவும் வந்து காணி பார்க்க வந்துட்டாங்க. எங்களோட காணொளி மூலியமாக ஒரு சந்தோஷமான விஷயம் மட்டும் தான் சொல்லணும். அந்த குடும்பம் ஒன்று சேர்ந்துட்டு உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கும் எல்லாம் கேட்க. பார்ப்போம் அவங்களோடைய மிச்சத்தை கதைப்போம். இப்போ அவங்க வந்து வவுனியாவிலேருந்து சாவச்சேரி, சாவச்சேரியிலேருந்து இங்கே தனன் கிளப்புக்கு மன்னார் பஸ் எடுத்து வந்திருக்கிறாங்க. கொஞ்சம் தள்ளி இறங்கிட்டாங்க. பைக்கில் ஏற்றி கொண்டு வராங்க. ஏண்டா சின்ன பிள்ளைய தானே, வெயில் சரியான இங்கே. எங்கே வாரீர்? கிலோ கொழும்புலேருந்து எப்போ வந்தீங்க?
கொழும்புலேருந்து நேற்று முந்தின நாள் தான்.
முந்தின நாள் வந்துட்டீங்களா? அக்கா சொன்னாங்களா விஷயங்களை?
ஓ எல்லாம் சொன்னா.
என்ன யோசிக்கிறீங்க, என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
ம், எங்களுக்குன்னு ஒரு நல்லது நடக்கக்குள்ள இனி நாங்களும் எல்லாம் செய்யத்தானே வேணும்.
இல்லை உங்களுக்கு முதல் விருப்பமா என்ன? இப்போ நாங்கள் உங்களை வர சொன்னது என்ன, அவங்களும் பாவம் சின்ன பிள்ளையும் வச்சு கொண்டு அங்கேருந்து பஸ்ஸில் மூணு பேரையும் கூட்டி கொண்டு வரன்ற கஷ்டம்.
ஓ.
இருந்தாலும் அவங்களையும் வர சொன்னதுக்கு முதல் காரணம் என்னன்னா, இப்போ காணியை வந்து பார்க்கணும். இந்த இடம் உங்களுக்கு ஓகே, அப்போ உங்களுக்கு ஓகே அவங்களுக்கு ஓகே இல்லைன்னு இருக்கக்கூடாது தானே.
ம்.
ரெண்டு பேருக்கும் காணி ஓம் பிரச்சனை இல்லை, இதுக்குள்ளே வந்து இருக்கலாம்னு சொன்னால் அதுக்கு அடுத்த கட்டம் என்ன வேலைன்றதை தொடங்கலாம்.
ஓ.
அதுக்காக தான் இன்றைய வந்து பாருங்கன்னு சொன்னது. இப்போ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இது சாவச்சேரியிலேருந்து அவ்வளோ பெரிய தூரம் இல்லை.
ஓ.
எவ்வளோ நேரத்தில் பஸ் கொண்டு வந்துட்டாங்க இதில்?
ஒரு பதினஞ்சு நிமிஷம்.
பதினஞ்சு நிமிஷம். அதே நேரத்தில் அடிக்கடி இதில் மன்னார் பஸ் போய்கொண்டே இருக்கு.
ம்.
இப்போ இவங்களுக்கு ஸ்கூலும் வந்து ரெண்டு பேரும் ஏன்னா இப்போ இப்போ உங்களோட ரெண்டு பேரையும் எதிர்காலம் முடிஞ்சுட்டு வச்சுக்கொள்ளுங்க. இனி இனி அவங்க மூணு பேருடைய எதிர்காலத்தையும் பார்க்கணும்.
ஓ.
அந்த பிள்ளைகள்ட்ட ஸ்கூலுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். இப்போ உங்களை நம்பி தான் எல்லாரும் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வேற ஒரு இடத்துல அவங்கள தனியாக விட்டு அந்த ரூமுக்குள்ளே வந்து இவ்வளோ சித்திரவதை அனுபவிக்கிறாங்க. உங்களுக்கும் அங்கே நிம்மதி இல்லாமல் இருக்கும். சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறாங்க, பிள்ளைகள் என்ன செய்யுது, ஏதோ பாதுகாப்புன்னு சொல்லிட்டு மூணு பிள்ளைகளையும் எடுத்துட்டீங்க. இப்போ அவங்கள விட்டுட்டு நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, அது ஒரு கஷ்டமான விஷயம் தானே. இப்போ உங்களை விட எனக்கு வயசு குறைவு, நான் இவ்வளோ கதைக்கவே தேவையில்லை. ஆனால் இருந்தாலும் பக்கா வந்து சுச்சுவேஷன் எல்லாம் சொன்னதால் நான் உங்களை உங்களுக்கு இந்த இதுதான் ஓகேயா இருக்குமென்னு நான் யோசித்தேன். ஆனால் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு தானே தெரியும். இப்போ நீங்கள் அந்த காணியை வந்து பார்த்துருக்குறீங்க, நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க?
இல்லை, நான் ஓகேன்னு தான் நினைக்கிறேன். இதெல்லாம் ஓகே, பிரச்சனை இல்லை, இருக்கலாம். ம், ஓகே.
ஓகேயா?
ஓ.
அக்காவும் வரட்டும் இருக்கு, அவங்களையும் கேட்டுக்கொள்வோம். ரெண்டு பேருக்கும் ஓம் சந்தோஷம், எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் அடுத்த கட்ட வேலை என்னன்றதை செய்வோம். பண்ணா ஓமன்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கு என்ன மாதிரி?
எனக்கும் விருப்பம். நிரந்தரமான ஒரு இடம் தானே தேடி திரிஞ்ச நாங்கள். இனி அங்கே இங்கேண்டு ஒரு நாளைக்கு இன்னொரு நாளைக்கு இருக்க நிரந்தரமான ஒரு இடம் தான் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு இது சம்மதம்.
பிரச்சனை இல்லை, இடம் தூரமாக அப்படியெல்லாம் இல்லை, யாழ்ப்பாணம் ஓகே உங்களுக்கு.
ஓ இல்லை.
சரி, அப்படி என்ன நாங்க இனி அடுத்து மேற்கொண்டு என்ன வேலை செய்யணுமோ அதுக்குரிய வேலை திட்டத்தை இதுக்குள்ள இறங்குவோம். இனி அஹ், சுத்தி வர ரெண்டு பக்கம் வேலி அடைச்சிருக்கு, பஞ்சால ரெண்டு பக்கம் வேலையில தான் இருக்கு.
ஓ.
மற்றது இதுக்குள்ள ஒரு வீட்டை கட்டி கொண்டு இருக்கிறது என்ன மாதிரி ஏண்டா அண்ணா இப்ப ஆரம்பத்துல வந்து காணொளி எடுக்க நீங்க வந்து அக்காவை விட்டுட்டு போயிட்டீங்க, அஹ் அக்காவோட கதைக்கிறே இல்லை அப்படி நிறைய விடயங்கள் அக்கா சொன்னாங்க. இப்ப நீங்க விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நீங்க ஒரு நிலை, நீங்க வந்து ஒரு நடந்த ஒரு சுச்சுவேஷனால நீங்க விட்டுட்டு வேற இடத்துக்கு போயிட்டீங்க.
ஓ. இல்லை, விட்டுட்டு போனதுனால இல்லை, இருக்க அந்த சுச்சுவேஷன் வந்து சரியில்லை. இப்போ நம்ம வந்து இன்னொரு வீட்டில் போய் நிற்க இயலாதுல்ல. ஒரு ஒரு கேர்ளாக இருந்தாலும் இன்னொரு வீட்டில் வந்து இருக்க இயலாது அங்கே போயிட்டு. அப்போ அதனால சுட்டி எனக்கு அங்கே இருக்க விருப்பம் இல்லை. அப்போ நான் ஏதாச்சும் இப்போ நான் வேலைக்கு போகிறதும் சின்ன ஒரு சேலரி தான், பிரச்சனை இல்லைன்ட்டு பிள்ளைகளெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு தான் நானும் அங்கே போனது. ம்.
இப்ப நீங்க போயிட்டு இவ்வளவு காலத்துக்கு அவ்வளவு சேலரி எடுத்த நீங்க அங்க
நான் போயிட்டாக்கா இப்போ ஒரு இதை விட்டுட்டு போய் ஒரு பதினஞ்சு இருபது நாள் தான் இருக்கும். பெருசாக சேலரி இல்லை. பிறகு சா அன்னைக்கும் காசெல்லாம் அனுப்பி விட்டேன்.
சொன்னவங்க பத்தாயிரம் ரூபா முதல்ல ஒருக்கா போட்டு விட்டீங்களா? அந்த
ஓ, இப்போ இப்போ நம்மள மாதிரி பொஸ்மாருங்க அப்படி இருக்க மாட்டாங்களே, நம்மள பிரச்சனை அவங்களுக்கு தெரியாதுல்ல.
தெரியாதுண்ணே. சரி,
டக்குனா போனோன்னே பதினஞ்சு நாளில் ஒரு இருபதாயிரம் கேட்க மேலாதில்ல. அப்போ ஒரு ஒரு சுச்சுவேஷனில் ஒரு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி தான் வந் வந்ததும் கூட. இப்போ இதெல்லாம் முடித்து தந்துட்டு ஒரு இதாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அக்கா சொன்னாங்க, அது ஏதாவது தொழில் ஒன்று செஞ்சு தரேன் அப்படின்னா நான் சொன்னேன் ஓகே. அப்போ அங்கே இருக்கலாம் தானே, எல்லாம் ப எல்லாம் சேஃபாக இருக்கலாமேன்ட்டு.
இல்ல என்னண்டான்னா இப்ப நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, பக்கத்துல வீடுகள் இருக்கு, இதுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள வீடுகள் இருக்கு.
ம்.
ஆனா இப்ப நீங்க இங்க வீடு கட்டி இதுக்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்க இனி வெளியில தொழில் செய்யறன்ற கஷ்டமான. நீங்க இதுக்குள்ள ஏதாவது தொழில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டீங்கன்னா நல்ல. இப்ப நீங்க இந்த ரோட்டை பார்த்திருப்பீங்க, நாங்க மெயினா இதாக்கினது இப்ப நீங்க வரைக்கும் ஃபுல்லா பார்த்திருப்பீங்க, இதுக்குள்ள கடைகளே இல்ல.
ஓ.
இப்ப ஏதாவது ரோட்ல ஒரு நல்ல ஒரு ஜூஸ் கரைச்சி கொடுத்தா கூட இந்த ரோட்ல நல்ல நல்ல வியாபாரம் போகும்.
போ.
ஏன்னா நாங்க இந்த ரோட்டால அடிக்கடி போவேக்க ஒரு தண்ணி போத்தல் வாங்கண்டா கூட இங்க இருந்து அடுத்த பூனேரிக்கு தான் போகணும்.
ஓ.
இப்ப இதுக்குள்ள எங்கேயுமே ஒரு நல்ல கடை அப்படியானது இல்லை. இப்போ உங்களுக்கு இதுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன சும்மா சோட்டிஸா ரோல்ஸோ அதோ ஏதோ ரோட் கரையில ரெண்டு பொறிச்சு கொடுத்தா கூட நல்ல ஒரு வியாபாரம் போகும். உங்களால அந்த முயற்சி செய்ய இயலுமெண்டானா காணியும் தந்து இதுக்குள்ள எங்களால முடிஞ்ச அளவுக்கு பெரிய வீடு கட்டித்தரம் இல்லையன்றது அது உங்களை பொறுத்தது.
ஓ.
என்ன நீங்க தான் என்ன செய்ய போறீங்கன்றது. அப்ப ஏதாவது ஒரு தொழில் முயற்சிக்கு வேணுமெண்டா ஒரு கையில ஒரு க- ஒரு இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா தந்தா நீங்க அதுல அந்த இடத்துல இருந்து ஏதாவது வேலை செய்யறதுக்கு நீங்க தயாரா இருக்கணும்.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் இவங்களை விட்டுட்டு தனியா போயிட்டு அப்புறம் நீங்க இங்க அவங்க மூணு பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு ஸ்கூல் அனுப்புறது எல்லாமே கஷ்டம். அப்ப நீங்க இனி துணை நிக்கணும் அவங்கள பக்கத்துலயே.
கஷ்டம்.
அப்ப நீங்க இதுக்குள்ள நிப்பீங்களாண்டு.
இல்லை, சொந்தமாக ஒரு தொழிலும் நிரந்தரமான ஒரு இடமும் இருந்தால் எங்கேயும் போய் இருக்கலாம், பிரச்சனை இல்லை. நமக்குண்டு ஒரு சொந்தமான இடம் இருக்குதுண்டு இருக்கலாம். இது என்னண்டா வாடகை வீடு, அங்கிட்டு வாடகை வீடு பார்க்கணும். மற்றது சின்ன சேலரி, மூணு மூணு பேர் ரெண்டு பேரும் படிக்க வைக்கணும். அவன் இப்போ தம் அதான் மகன்ட இப்போ ஆறு மாதம், இப்போ அவங்களுக்கு இப்போ ஏற்ற காலத்தில் இதெல்லாம் செய்யணும், சாப்பாடெலாம் கொடுக்கணும். இப்போ அதெல்லாம் பார்க்கக்குள்ள இப்போ இந்த சுச்சுவேஷனில் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு உழைச்சும் காணாது. நாங்கள் பார்த்தோம் என்னென்னா, இப்படி ஒரு சொ சொந்தமான இடமும் நிரந்தரமான இடமும் ஒரு தொழிலும் இருந்தால் அப்படியே லைஃப்பை அப்படியே ரன் பண்ணி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு எந்த பிரச்சனையும் வராது.
இப்போ உங்களுக்குன்னு இந்த காணியை தாரம், எங்களுக்கு அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நாங்கள் யாருக்காவது இந்த காணியை கொடுக்கணும். நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷனில் உங்களுக்குன்னு இந்த காணியை தாரம், பிரச்சனை இல்லை. நீங்கள் இங்கே வந்துட்டு தாராளமாக ஒரு சின்ன வீடோ எதையோ கட்டி கொண்டு இருந்துட்டு அடுத்த நீங்கள் தொழில் முயற்சியை செய்யலாம். எங்களுக்கு அதில் மனப்பூர்வமான சம்மதம். உங்களுக்கும் மோமெண்ட் சொன்னால் அதுக்குரிய அடுத்த கட்ட வேலையில தொடங்குவோம் நாங்கள்.
ஓ ஓகே அக்கா. இப்போ நீங்களும் இப்போ சொல்கிறனால நாங்கள் இயலான்னு சொல்ல இயலாது. ஓகே, நாங்கள் செய்வோம்.
இல்லை நீங்கள் ஏலான்னு சொல்லல, உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லலாம். அது எனக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி, அப்படின்ட்டு இல்லை.
என்ன இப்போ நீங்கள் தான் இதுக்குள்ளே இருக்க போறீங்க, நான் வேற எங்கேயோ இருக்க போகிறோம். இப்போ நீங்கள் தான் வந்து இதுக்குள்ளே இருக்க போறீங்க.
அது சரி.
இப்போ உங்களுக்கு தான் தெரியும் என்ன மாதிரி இதுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஓமா. இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க, பஸ்ஸால் வந்திருக்கீங்க. ஏன்னா இப்போ அதுலேருந்து ஆட்டோ பிடிச்சிட்டு வரலாம் இல்லைண்டு இல்லை, அதுவும் ஒரு அநியாய காசு. அதை விட பஸ்ஸில் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதுக்குரிய தூரங்கள் தெரியும், என்ன மாதிரி எவ்வளோ முடியுது பஸ்ஸுக்கு. இங்கேருந்து ஏதாவது ஒரு அவசர சாமான்னா இதில் இருந்தீங்கன்னா சாவச்சேரி டவுனில் இறக்குவாங்க, டவுனில் எல்லாத்தையும் வாங்கிட்டு திருப்பி வந்துடலாம். அப்படியான முழு வசதிக்குரிய காணி தான் இந்த காணி. இப்போ நீங்கள் யோசித்து முடிவு சொல்லணும்னு டைம் வேணுமெண்டா அதையும் நீங்கள் தாராளமாக எடுத்து வீட்டை போய் கலந்து ஆலோசித்து எதுவும் சொல்கிறண்டாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் அதுக்காக வெயிட் பண்ணுவோம்.
இல்லை, இது கலந்து உரையாடுறதுக்கு இதெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு சம்மதம். இப்படி ஒரு இடம் கிடைக்குதுன்றா சந்தோஷம்தான். அதுலேயும் வீடு கட்டி கொண்டு இருக்கிறது, தொழிலும் வாய்ப்பெல்லாம் எல்லாம் நடக்கிறது வந்து எங்களுக்கு விருப்பம்.
ம் சரி, அக்காவும் என்னடா இருக்கா, கொஞ்ச நேரம் வந்தீங்கன்னா நீங்கள் கழிச்சிட்டு நீங்களும் வெளிக்கிடலாம். அப்புறம் தம்பியையும் வச்சுக்கொண்டு அப்புறம் என்னோட கோவிக்கிறல என்னடா தம்பியையும் கூட்டிக் கொண்டு வர சொல்கிறாங்க.
இல்லை இல்லை.
அப்படி இல்லை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தானே உங்களுக்கும் தெரியுன்றதுக்காக தான் கூட்டிக் கொண்டு வர சொன்னது.
ம்.
அதை முக்கியமாக தான் ஆக்கணும். பள்ளிக்கூடம் இந்த பக்கமும் இருக்குது. இந்தியாவில் விட்டீங்கன்னா நாவல்குழி ஸ்கூல், அது கொஞ்சம் தூரம் போகணும். இந்தியாவில் விட்டீங்கன்னா பூனாரி கங்கால ஒரு ஸ்கூல் இருக்குது, அது பக்கத்துலேயே ஸ்கூல்.
இல்லை, பள்ளிக்கூடம் இப்போ இது ஏற்கனவே அந்த ஒரு சேர்ச் லீவிங் சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வச்சுருக்குது.
லீவிங்.
இப்போ அந்த மார்க் ஷீட்டு மட்டும் வாங்கினா இன்னும் வவுனியாக்குள்ளார போட இயலாது. என்னம்மா அங்கால போட இயலாது.
ம். மார்க் ஷீட்டை வேணுன்னா இங்கே சேர்க்கலாம்னு சொல்லி சொன்னவங்க. நீங்கள் கதைச்ச பிறகு டீச்சரோட கதைச்சலாம். அவள் சேர்க்கலாம்னு சொல்லி சொன்னவ. மார்க் ஷீட்டை எடுத்து போட்டு.
அதான் பிரச்சனை. இப்போ அவரோட ஸ்கூலை கவனிக்கணுமே முதல். இப்போ அவரை வீட்டையே வச்சிருக்கேல அதே அண்ணா.
இல்லை, அது அதுதான் மெயின். இப்போ ஸ்கூலில் அவங்களோட எதிர்காலம் முக்கியமே அக்கா.
இப்போ அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். பள்ளிக்கூடம் வந்து ரெண்டு சைட்லேயும் இருக்குது, அந் இந்த சைட்லேயும் பள்ளிக்கூடம் இருக்குது, இந்தியாலையும் இருக்குது. ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு நீங்கள் கொண்டே பஸ்ஸில் விட்டுட்டு வருவீங்கன்னா அதுக்கப்புறம் சீசன் எடுத்து விட்டீங்கன்னா பஸ்ஸை பழக்கி விட்டால் அதால் ஓரளவுக்கு உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும்.
இப்போ இன்னும் இன்னொன்று என்னென்னா, இந்த இந்த ஏன்னா இந்த ரோட்டில் இருக்குல்ல, இங்கனைக்குள்ள ஏதாச்சும் கடை போட்டு ஏதாச்சும் பிரச்சனை எதுவும் வராதா?
ஓ இல்லை, நீங்கள் என்னடா இப்போ நீங்கள் இதுக்குள்ளே வந்து இருக்க போகிறீங்கன்னா நாங்கள் இனி ஜிஎஸோட கதைக்கணும். உங்களுக்கு ஜிஎஸோட கதைச்சி போட்டு இப்படி ஒரு ஆக்கள் இந்த குடும்பத்தை கொண்டு வந்து இருத்த போகிறோம்ன்றது ஜிஎஸோட பெர்மிஷன் எடுத்துகிட்டு தான் செய்கிறது.
கதைக்கணுமே.
அது அவசரப்பட்டு ஒன்றும் செய்யல. அதே நேரத்தில் என்னென்னா ரோட்டு கடை ரோட் சைட் தானே அண்ணா, சுச்சுவேஷனை சொல்லி ஜிஎஸோட கதைச்சா அவங்க ஏதாவது பெர்மிஷன் எங்களுக்கு எடுத்து தருவாங்க. இப்படி ஆர்டிஎம் மூலியமாக இதில் ஒரு நாங்கள் கடை செய்யப்படும்.
இல்லை, நான் பார்ப்பேன். இல்லை இல்லைண்டா ஏதாச்சும் பிரச்சனை வந்த பிறகு பிறகு யோசித்து வேலை இல்லைல்ல.
இல்லை இல்லை, நாங்கள் எல்லாத்தையுமே அண்ணா ஒரு வேலை செய்யக்க எல்லாத்தையுமே வடிவாக அரசாங்க அதிபர்களோட கதைச்சி செய்துட்டு அது எங்களுக்கு ஈஸியான வேலை தானே.
அது சரி.
இப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த இடம் மோகமெண்டா இனி அடுத்த கட்டம் ஜிஎஸோட கதைக்கணும்.
ஓ
ஜிஎஸ்கிட்ட இப்படி வந்து இப்படி ஒரு குடும்பத்தை நாங்கள் இருத்த போகிறோம் மட்டும் சொல்ல. என்ன இப்போ நீங்கள் அங்கே என்ன நிலைமையில இருக்கிறீங்கன்றதை உறுதிப்படுத்தி அக்கா ஜிஎஸ்டி லெட்டர் எடுத்து தந்துருக்குறாங்க.
ம்.
இப்போ அந்த லெட்டரையும் கொடுத்து ஜிஎஸ்டி மிச்சது இதுகளாக கதைக்கணும். நீங்கள் உங்களோட ஐசி ஃபோட்டோபி அக்காட ஐசி ஃபோட்டோபி எல்லாத்தையும் உங்களுக்கு தந்தீங்கண்டா எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டு கதைப்போம். அங்கால கடற்கரை. ஆனால் இதுக்குள்ளே நல்ல தண்ணி தண்ணியும் இப்போதைக்கு அதில் ஒரு வசதி இருக்கு. நான் அவ்வளோ தூரம் உங்களுக்கு போயிட்டு வர்றது கரைச்சல்ன்றபடியாக தான்
இல்லை, தண்ணி வசதி எல்லாம் இந்த அந்த அந்த வீட்டு லைன் டெப் வர்றது எடுக்க இயலாதா?
இதுக்குள்ளே இன்னும் லைன் டேப் வரே இல்லைண்ணா.
இது குழாய் தான் அடிக்கணும்.
ம் குழாய் தான் அடிக்கணும். எங்களுக்கு இதுக்குள்ளே அந்த சிஸ்டம் இன்னும் கொண்டு வரையில. சாவச்சேரி மெயின் ரோட்டால தானே வருது, இன்னும் இதுக்குள்ளே வரே இல்லை.
ஆ சரி.
ஆனால் வந்தால் உங்களுக்கு ஈஸி. ஏன்னா இது மெயின் ரோடு இதில் இப்போ அதால் சுற்றி வரைக்க தான் உங்களுக்கு பெருசுமாக தெரியுது. இதுலேருந்து நேராக போனால் அந்த பனைமரத்தோட மெயின் ரோடு, ஓ அதோட மெயின் ரோடு.
ஓ, இந்த விலங்கு சார். ம்.
முதல் கொஞ்ச நாளைக்கு இப்போ இனி வெயில் சீசன் தானே, இதில் ஜூஸ் அடித்து விற்றாலே நல்லா சுத்தமாக ஜூஸ்களை செய்து போட்டாலே அதை போயிடும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டு கேட்க என்னென்ன செய்யலாம்னு பார்த்துட்டு செய்யலாம். ஆனால் அதுக்குரிய உதவிகள் அண்ணா வந்து ஜிஎஸ் மூலியமாக கதைச்சு அவங்க கண்டிப்பாக செய்து தருவாங்க. அப்படி தொழில் இல்லை பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்கோம் படிப்பிக்க கஷ்டமாண்டு போய் கதை கேட்க கண்டிப்பாக அதை அவங்க ஒரு உதவி செய்து தருவாங்க தானே. இப்போ அதுகளை பற்றி யோசிக்க தேவையில்லை. இப்போ அக்காவும் ஓமன்னு சொல்லிட்டாங்க. இனி வீடு கட்டுறதுக்குரிய இப்போ அடுத்த வேலை திட்டங்களை தொடங்கினா சரி என்ன மாதிரி என்று பார்த்துட்டு. ஆனால் இப்போ என்ன வீடு கட்ட வலிக்கிட்டான்னா இப்போ நீங்கள் ஒரு ஆள் வந்து இதுக்குள்ளே இருக்கணும். இனி நீங்கள் என்னென்ன இப்போ இதுக்குள்ளே பொருட்களை கொண்டு வந்து இறக்கினாலும் அதுக்கு ஒரு ஆள் பாதுகாவலாக அப்படியும் வேணும். மற்றது இனி நீங்கள் திருப்பி வேலைக்கு போகிறீங்களா? எப்போ போகிறீங்க என்ன மாதிரி?
இல்லை, இனி போகிற மாதிரி இந்த வேலையெல்லாம் எப்போ
எப்படியும் குறைஞ்சது ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளாவது ஆகும் தானே.
அது கட்டியும் இருக்கணுமே.
அது கட்டி இருக்கத்தானே.
அதெல்லாம் முடித்து தந்துட்டு ப பிறகு தான் யோசிக்கணும் அதை.
ஓ என்னடா இப்போ இதுக்குள்ளே வேலை தொடங்கிட்டான்னா நாங்கள் இதுக்குள்ளே நிற்க மாட்டோம். இப்போ நான்
ஓ, அது இப்போ பிரச்சனை இல்லை, நான் நிற்கிறேன். பிரச்சனை
அதான் அதான் என்ன இப்போ அவங்கள வந்து பிள்ளைகளோட கொண்டு வந்து அறிக்கை எல்லாமே இதுக்குள்ளே இருத்தவுமே இல்லை.
இருத்த இயலாது.
இப்போ நீங்கள் தான் இதுக்குள்ளே இருந்து ஏதாவது ஒன்று செய்யணும். சின்ன ஒரு கொட்டிலையோ எதையோ ஒன்று போடுறதுக்குரிய வழியை செய்யணும். எதுக்கும் வீட்டை போயிட்டு நீங்கள் ஏதாவது கதைக்கிறது என்ன மாதிரி என்று கதைச்சி போட்டு எனக்கு அதில் மெசேஜ் பண்ணி விடுங்க. நாங்கள் அதையும் பார்த்துக்கொள்கிறோம். வாய்ஸில் போட்டு விடுங்க. சரி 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 சரி.
நாங்கள் இன்றைக்கு தீபாக்கா சொல்லி வந்து காணியை பார்த்துனாங்க. இந்த காணியில் எங்களுக்கு என்ன நிரந்தரமான இடம் இல்லாததால தான் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுனாங்க. அப்போ அதனால் இந்த காணியை நாங்கள் பார்த்துறதுல எங்களுக்கு பிடிச்சிருந்தது. என்ன சொன்னால் நிரந்தரமான இடமும் ஒரு தொழிலும் தான் எங்களுக்கு தேவைப்பட்டது. அதனால் எங்களுக்கு காணி இருக்குது. இனி அதுக்குரிய மேல் மிச்ச வேலைகள் எல்லாம் இனி செஞ்சு தரதுக்கு யாராவது முன் வரணும்.
ஏதாச்சும் ஒரு பழத்திற்கு ஜூஸ் ப அப்படின்லாம் போட்டால் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ்ன்னு போகும். அதை பற்றி நம்ம எங்களோட குடும்பத்தை எல்லாம் எல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம்.
எல்லாருக்குமே தெரியும் இந்த காணி வந்து எங்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது, யாருக்காவது கொடுங்கள்னு சொல்லி.
நாங்களும் இந்த காணியை நிறைய நாட்களாக நீண்ட நாட்களாக இந்த காணி எங்களோடய இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்குரிய ஆட்கள் எங்களுக்கு சரியாக படையில யாருக்கு இந்த காணி கொடுத்தா உண்மையாகவே பிரயோசனமாக இருக்குமென்று நிறைய இடத்துல நிறைய பேர் கால் பண்ணிக்கே நாங்கள் அவங்களோட காய்ச்சிருந்தோம். இருந்தாலும் அவங்கள்ட்ட திருப்பி ஜிஎஸ் மூலியமாக நிறைய விடயங்களை ஆராயக்கு அது வந்து உண்மையாகவே சரியாக வர இல்லை. அதுக்கு பிறகு இந்த காணியை யாராவது பெண் தலைமைத்துவ குடும்பங்களை தான் கொடுக்கணும்ன்றது எங்களோட ஆசை. ஏன்னா நீண்ட நாட்களாக இந்த காணொலிகளை நாங்கள் போடக்க பெண் தலைமைத்துவ குடும்பங்களை தான் பிரதானப்படுத்தி இந்த காணொலிகளை செய்கிறது. அதுக்கான முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க காசை கொண்டே கொடுத்துருந்தா ஈஸியாக இருந்திருக்கும்ட்டு. உண்மையாகவே காசை கொண்டே ஒரு இடத்துல கொடுக்குறது ஒரு ஈஸியான வேலை. இந்த வார காசை அப்படியே கொண்டே கொடுப்பான். ஆனால் அதுக்குள்ளே இருந்து இறங்கி இவங்களுக்கு இது செய்யணும், இந்த தொழில் செய்யணும், நீங்கள் இதை செய்யுங்க, முன்னேறுவீங்க, அடுத்த காணொலி போடணுமன்றதெல்லாம் உண்மையாகவே கடினமான ஒரு விடயமா இருக்குது. அதே நேரத்தில் நாங்கள் வந்து அவர்களை முயற்சியாளர்களாக தான் ஆக்கியிருக்கிறோம். ஏன்னா நாங்கள் போயிட்டு அவங்கள்ட்ட கேட்குற முதல் கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ் லெட்டர் எடுத்தாங்க சரியா. அடுத்தது அவங்களோட கதை கேட்க நாங்கள் கேட்குற வேலை திட்டம், உங்களால் என்ன தொழில் செய்யலும், தையல் இயலுமா, வீட்டில் இருந்து என்ன வேலை திட்டம் செய்யலும், அதை சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு ஏதாவது எங்களால் முடிந்த முயற்சிகளை செய்வோம்னு சொல்லி இதுவரை காலமும் எங்களோட காணொலிகள் எல்லாம் அப்படிதான் இருந்திருக்கு. இன்றைக்கு இந்த காணியை இவங்களை கொடுக்குறது உண்மையாகவே சந்தோஷமா இருக்கு. அவங்க சொன்ன மாதிரி தான் பிரிஞ்சிருந்த குடும்பம் காணி அதுக்கு பிறகு ஒன்று சேர்ந்து சந்தோஷமா உங்களால் இருக்க போறாங்க. அப்போ அதனால அவங்களுக்கு தேவையான உதவிகளை இந்த காணொலி மூலியமா நீங்க செய்து கொடுத்தீங்கன்னா அவங்களும் ஒரு குட்டி குடும்பமா இந்த காணிக்குள்ள சந்தோஷமா இருக்கலாம்.